தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் பதினாறு நாட்களே உள்ள நிலையில் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்கள் சுட்டெரிக்கும் வெயிலை கூட பொருட்படுத்தாமல் தீவிர ஓட்டு வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். திமுக கூட்டணியில் போட்டியிடும் நாகை இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் வை செல்வராஜாவுக்கு ஆதரவாக திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் நகரின் முக்கிய வீதிகளில் வாக்கு சேகரித்தார். நாலுகால் மண்டபம், புதுத்தெரு என பல்வேறு இடங்களில் ஆதரவு திரட்டிய அவர் அந்த வழியாக சென்ற அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் ஏறி பயணிகளிடம் வாக்கு சேகரித்தார். பரப்புரையின் போது அந்த வழியாக காரில் சென்ற தற்போதைய நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் எம் செல்ராஜுவிடம் பூண்டி கலைவாணன் வாக்கு சேகரித்தது கலகலப்பாக்கியது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் ஆரணி தொகுதி அதிமுக வேட்பாளர் கஜேந்திரன் செங்கல் சூளை தொழிலாளர்களிடம் ஆதரவு திரட்டினார். அப்போது செங்கல் சூளையில் அவர் களிமண் பிசைந்து ஆதரவு திரட்டினார். அதிமுக மற்றும் தோழமை கட்சியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் அவருடன் திரண்டு சேர்ந்து வாக்கு சேகரித்தனர்.
போட்டியிடுகின்ற நம்முடைய வேட்பாளர் ஜி வி கஜேந்திரன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இது உங்கள் முன்னாலே வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உழைப்பாளிகளே, உங்களுடைய வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே வாக்களியுங்கள். உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய வேட்பாளர் ஜி வி கஜேந்திரன் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, படித்தவர், பட்டம் பெற்றவர், நல்லவர், இளைஞர், அவருக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். பெரியோர்களே, இதோ நம்முடைய வேட்பாளர் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார்.
தஞ்சாவூர் பாஜக வேட்பாளர் முருகானந்தம் தஞ்சை, மேட்டுவயல், பூவாளூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஆதரவு திரட்டினார். கொள்ளைக்காடு கடைத்தெருவில் தேநீர் கடைக்கு சென்ற அவர் வாக்காளர்களுக்கு தேநீர் போட்டுக் கொடுத்து வாக்கு சேகரித்தார். திருவள்ளூர் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை ஆதரித்து திமுக பேச்சாளர் நடிகர் வாசு விக்ரம் திருத்தணி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். திமுகவின் பல்வேறு சாதனைகளை பட்டியலிட்டு பேசிய அவர் கட்சியை பற்றி அவதூறாக பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை வசைபாடினார்.
இந்த சீமான் என் நண்பன் தான் அவன். நம்ம கலைஞர் ஐயா சாகுற வரைக்கும் தமிழை மூச்சா சுவாசிச்சவர். தமிழே உள்ள இழுத்தாரு, தமிழையே வெளியே விட்டாரு. உயிர் போற வரைக்கும் தமிழ் தமிழ்ன்றவர். அவர் விட்ட மூச்சு தான்டா தமிழ். அவர் விட்ட மூச்சை வச்சு தானே நீ பேச்சாவே பேசுற. டேய் சீமான், நீ எல்லாம் வந்து தலைவரை பேசலாமா? தகுதி இருக்கா உனக்கு? வயசு இருக்கா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.